கன்னியாகுமரியில் திருவட்டாறு பகுதியில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட ஆளுநர் rnravi மதச்சார்பின்மை குறித்து பேசியிருக்கிறார். மதச்சார்பின்மை என்பது ஐரோப்பாவில் உருவான சித்தாந்தம் எனவும் ஐரோப்பாவில் பல நூறு ஆண்டுகளாக மதங்களுக்கிடையில் சண்டை இருந்தது எனவும் ஆளுநர் பேசியிருக்கிறார். அது மட்டுமின்றி மதங்களுக்கு இடையிலான சண்டையை போக்க இங்கிலாந்தில் மதச்சார்பின்மை வந்ததெனவும் இந்தியாவில் மதச்சார்பின்மையின் தேவை ஏற்படவில்லை எனவும் அவர் பேசியிருக்கிறார். இந்த நிலையில் அவர் பேசியது சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட போது மதச்சார்பின்மை குறித்த பேச்சு எழுந்ததாகவும் பாரதத்தில் மதச்சார்பின்மை எதற்கு என மொத்த குழுவினரும் கேட்டதாகவும் ஆளுநர் பேசியிருக்கிறார். இது தொடர்பாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்வதற்காக தற்போது திராவிட பேச்சாளர் திரு nanjilsampath இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். ஆளுநர் தற்போது இந்த மாதிரி பேசியிருக்காரு, இது சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கு, இது பத்தின உங்களுடைய கருத்து என்ன?
சர்ச்சைக்குரியதை பேசுவது ஆளுநர் rnraviக்கு வழக்கமாகிவிட்டது. அவருக்கு மீண்டும் பதவி நீட்டிப்பு கொடுத்ததற்கு காரணமே அவர்களுடைய அழுகி போன சித்தாந்தத்தை தமிழ்நாட்டில் நிலைநிறுத்துவதற்கு ஆளுநர் என்கிற அதிகாரத்தை பயன்படுத்துவதற்கு ரவி பயன்படுவார் என்று தான் அவரை இன்றைக்கு ஆளுநராக மீண்டும் நீட்டித்திருக்கிறார்கள். சர்ச்சைக்குரிய கருத்து என்பதை தாண்டி இது சங்கடத்தை தருகிற செய்தி. ஒரு எந்த முன் யோசனை இல்லாமல் என்பதை விட எந்த வாசிப்பும் அறிவும் இல்லாமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் ஏனோ தானோ என்று இந்த நாடு எதன் மீது நிற்கிறது என்பதை கூட ஒரு பொறுப்பில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற ஆளுநர் தெரிந்து கொள்ளாமல் இந்த நாட்டில் உளறி கொட்டுகிறார். மதச்சார்பின்மை என்கிற அஸ்திவாரத்தின் மீதுதான் இந்தியா எழுந்து நிற்கிறது. இந்த மதச்சார்பின்மைக்கு ஊனம் ஏற்படுமானால் இந்தியாவிற்கு பேராபத்து நேரும் என்பதை ஆளுநர் வசதியாக மறந்து விடுகிறார். இதை இடைச்செருகல் என்கிறார். இடைச்செருகல் என்று சொல்லுகிற ஆளுநருக்கு அதற்குரிய ஆதாரத்தை காட்ட முடியுமா என்று nanjilsampath கேட்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு ஜான் மார்ஷல் திராவிட ஹரப்பா நாகரீகம் திராவிட நாகரிகம் என்று உறுதி செய்தது உலகத்திற்கு இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. ஜான் மார்ஷல் அவர்களினுடைய சிலையை தலைநகர் சென்னையில் நிறுவப் போகிறோம் என்று முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அறிவித்திருப்பது ஆளுநருக்கு பெரிய கிலியை ஏற்படுத்திவிட்டது. பணபலம் இல்லாமல், செல்வாக்கு இல்லாமல் எதிரிகளினுடைய கொட்டத்தையும் நச்சு மனிதர்களினுடைய ஆர்ப்பாட்டத்தையும் முதலாளித்துவத்தையும் கங்காணிகளினுடைய பைத்தியத்தையும் சமாளித்து ஒரு இயக்கம் இந்த நாட்டில் வெற்றி பெற்றதென்றால் அது பெரியாரின் திராவிட இயக்கம். இந்த இயக்கம் வந்ததற்கு பிறகுதான் சமூகம் தலைகீழாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. இளைய தலைமுறைக்கு மத்தியிலே மிகப்பெரிய விழிப்புணர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. பழமைக்கும் பத்தாம் பசிலி தனத்தையும் பாடையில் வைப்பதற்கு இளைஞர் கூட்டம் தமிழ்நாட்டில் தயாரானது. அதனால்தான் 1967 இன்று வரை பெரியார் அண்ணா பெயரை சொல்லுகிறவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். இந்த ஆத்திரத்தில்தான் இன்றைக்கு இந்த நாட்டில் ஒரு ஆளுநர் இந்த நிலைப்பாட்டை நிலைகுலைய செய்ய வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். எந்த விதமான செல்வாக்கும் சொல்வாக்கும் இல்லாத ஆளுநர் பேசியது அபத்தம், அழிச்சாட்டியம், இட்லாண்டிக் பெரும்பிழை, பசிபிக் பிசகு. இதை ஏற்க முடியாது. ஆளுநர் இப்படி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பாரானால் இந்த ஆளுநரை தமிழ்நாட்டை விட்டு விரட்ட வேண்டிய அளவிற்கு தமிழ்நாட்டில் இளைஞர்களை அணிதிரட்ட வேண்டிய அவசியம் ஏற்படும் என்பதை நான் அடக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி திரு nanjilsampath.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.